என்னமோ காசு சர சரன்னு இருக்கு.
சட சடன்ட்டே இருக்கேன்.
ம்.
கொண்டா வச்சுக்கிறேன்.
காசு கொடுக்கலையா இல்லையா?
ஏ இரு, லிப்டிக்கு பூரா இதில் ஒட்டிருச்சு.
ஆ,
ஐயே ஐயே.
ஃபர்ஸ்ட் காசு கொடுமா.
ஆஹா இரு, நான் சொல்ல கேளு, நான் தரேன் விடு. ஐயா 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 ஐயா.
ஆள்
ஏய் இங்கே இரு. ஏய் இரு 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 இரு, நான் சொல்ல கேளு.
என்ன ஏறு?
வீட்டு வாடகை கட்டணும், பல பிரச்சனைகள் இருக்கு.
வீட்டு வாடகை என்ன? வீட்டு வாடகை வேணா, இந்த கரும்பை வேணா வச்சுக்க.
பிரச்சனை எனக்கு பாரு.
காசை கொடு.
ஆஹா கரும்பை திண்டு நான் சக்கையை கீழே ஓட்டிட்டு இருக்கேன்.
நோ நோ.
இதை வச்சுதான் எனக்கு கட்டணும்.
என்ன கரும்பு?
பாத்தியா நோத்தா அரி செய்யறத? என்ன கரும்பு தூக்கி என் தோல்பட்டு சொன்னாமா? ஐயா ஐயோ அந்த புள்ள.
ஆறு காசு தரையால போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல.
ஏ இரு, என்ன இதுக்கெல்லாமா போலீஸ் ஸ்டேஷன்?
ஆ, வேற
இதை வச்சு வீட்டு வாடகை கட்டணும், பிரச்சனை இல்லை, கொஞ்சம் இருக்கு இரு.
நீங்களே பாருங்க. எனக்கு ரேஷன் கடையில் எனக்கு 3000 கொடுத்தாங்க. இந்த பொம்பளை எப்படி பறிச்சு வச்சிருக்கு பாருங்க.
ஏய் ரேஷன் கடையில் 3000 கொடுத்தா ஸ்மார்ட் கார்டில் உன் பேருந்தே இருக்குது, என் பேருந்தே இருக்குது, புள்ள வருந்தே இருக்குது.
ஆ
அப்போ எனக்கு ஒரு 1000 ரூபா, என் பேத்திக்கு ஒரு 1000 ரூபா எடுத்தா நான் இங்கே செலவுக இருக்குல்ல.
பாருங்க நம்மள, நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன். ஆ, லயன்ல நீங்க இந்த பொம்பளை இப்படி 3000 பறிச்சுக்கிட்டா. ஆ என்ன?
ஏய் 3000 பறிச்சா நான் லைனில் நின்று வாங்கினேன்.
ஆ, என்ன செலவு?
அதுக்காண்டி வீட்டுக்கு செலவு இல்லையா? பல பிரச்சனை எனக்கு, வாடகை கொடுக்கணும், அது கொடுக்கணும், எதை இதை வச்சு அதோட சேர்த்து நான் செய்வல.
ஆ, என்ன செலவு?
பொறுமையாயிரு, லைனில் நின்று வாங்கினா என்ன?
ஆ, அதெல்லாம் என்ன கணக்கு? காசை கொடுங்க எனக்கு.
இல்லை இல்லை, காசு எனக்கு வேணும்.
காசை தரல கரும்படுத்து அடிக்குமா?
ஏ கம்முன்றமா, கரும்படுத்தியா அடிக்கிற? இது இல்லாமல் ஒரு பிரச்சனை, பேசாம இரு.
ஆ, என்ன பிரச்சனை? நம்பர்களே நீங்களே இந்த பொம்பளைய பாருங்க. ஆ
என்ன நம்பர்களையும் சொல்கிறேன், நான் ஒன்றும் சொல்லலையே.
ஆ,
வீட்டு செலவு இருக்குமா இருமான்னு சொல்கிறேன்.
வீட்டு செலவுனா
தாரேன் உனக்கு ஒரு 1000 இப்போ தாரேன் முடிஞ்ச அளவுக்கு.
அம்மா இதுதான் நல்லா இல்லை, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து போடுவேன்.
ஏன் என்ன செஞ்சேனா?
நான் ஏன்னா ஆ காசை கொடு.
இரு, காசு காசுன்னு கேட்காம. பொங்கலுக்கு பணம் நண்பர்களே இங்கே பாருங்க, என்னைக்கு பொங்கலுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி அறிவிச்சாங்களே என்னம்மா, அன்னைக்கு தெரியாமல் எடுத்து வச்சது ரேஷன் கார்டை. நேற்று போய் அந்த கார்டை வச்சு லவாக்குன்னு 10ஆம் தேதியே வாங்கிட்டு வந்துருச்சு. வாங்கிட்டு வந்ததுலேருந்து மேக்கப் போடவும் அது போடவும் இது போடவும் இருக்குது. வீட்டு செலவுக்கு வேணும்னு நான் பறிச்சுட்டேன். இப்போ இதுக்காண்டி இந்த போல சண்டை ஓட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிற முடியாது என்னன்னு கேளுங்க.
நானே ரேஷன் கடைக்கு கரெக்ட் பண்ணி நானே வாங்கினேன். கஷ்டப்பட்டு லைன் வாங்கிட்டு
ஏன் ரேஷன் கார்டு நான் கஷ்டப்பட்டு வாங்கினது ஏன் யாரை கரெக்ட் பண்ண? இவ்வளவு மேக்கப் போட்டுக்கிட்டு அந்த பணம் கொடுக்குறவட்ட என்ன கரெக்ட் பண்ணுச்சுட்டே தெரியல. பொசுக்குன்னு 3000 வாங்கிட்டு வந்துருச்சு. லாஸ்ட்டாக நின்றது கியூவில். நான் கூட வராதுன்னு நினச்சேன், ஃபஸ்ட்டில் வாங்கிட்டு வந்துருச்சு. எப்படி தான் நீ அவரை கரெக்ட் பண்ணி எனக்கு தெரியலை.
காசை கூட ஆட்டையை போட்டுறாத.
இல்லை இல்லை இருக்கட்டும்.
காசை கொடுங்க.
ஏ ஏ அந்த வச்சிருச்சு. பேங்க்கில் போயிட்டா எடுக்க முடியாது. ஆம்பிடுத்தே முடிஞ்சு போச்சு.
ஒரே எருமா இருக்கு, நான் டாக்டரை பார்க்கணுமா?
டாக்டரை பார்த்தாலும் சரி என்ன பார்த்தாலும் சரி, முத கொஞ்சம் பின்னாடி பேக்கிலையும் கொஞ்சம் பாருங்க.
சரி, என்னை ரொம்ப தேடாத, நான் சரக்கு போடணும்.
அடி செருப்புட்டு ஏம்மா நல்லா இருப்ப. பூ பட்டு பவுடர்லாம் வாங்கணும், டானிக்க வாங்கணும்.
ஆ
நீ டானிக்க குடிக்கிற பச்சை பிள்ளைக்கு டானிக்க ஊற்றணும்.
என் பொண்ணுக்காண்டி தான் நான் கொடுக்குறேன். இந்தா.
ஆமா, பொண்ணுக்காண்டி கொடுக்குற அப்படின்னு நீ உழைச்ச காசு போறாங்க.
புடி.
அங்கே வாருங்க. அங்க பரவாயில்ல, பையன் பார்த்து போங்க.
அந்த கிக்கி எப்படி குறைக்கிறது?
என்ன சேர்ந்ததுல ஆப்ரேஷன் பண்றாப்புலதான் வரும் போலக்கு. இருக்க இருக்க பின்னாடி நான் உட்காந்து போயிடலாம் போலக்கு.
உனக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுவோமா?
கருமம் கருமம், எனக்கே ஏன் பண்ற?
ஆ இல்லை, ரெண்டு பேரும் சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணலாம், எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆனா அப்படியா இருக்கிற? ஆஹா.
ஆ.